ரவிச்சந்திரன் என்பவரும் அவரோடு சேர்ந்து அதை சோசியல் மீடியாவில் பரவவிட்ட பேசு தமிழா பேசு என்ற செய்தி சேனல் சார்ந்தவர்கள் மீதும் இப்பொழுது நாங்கள் கமிஷனரிடம் கம்ப்ளைண்ட் கொடுத்துள்ளோம். உரிய நடவடிக்கையை அவர்கள் எடுப்பார்கள் என்று நம்புகிறோம். உரிய நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில் கொதித்து போயிருக்கும் மக்கள் நீதி மய்யம் தொண்டர்களும் நிர்வாகிகளும் அவர்கள் அவர்கள் வந்து அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள்.
ரசிகர்கள் ரசிகர்கள் ரசிகர்கள்
அந்த வாதங்க ஆதங்கம் காவல்துறையின் நடவடிக்கையினால அடங்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
எதுக்காக சார் என்ன மைய- எதை மையப்படுத்தி மிரட்டல் விடுறாரு?
அவர் என்ன சொல்லியிருந்தாரு சார்? அவர்
அதான் கழுத்தை
சங்கா
சங்கை அறுப்போம் என்று அறுப்பேன் என்று கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார்.
அறுப்பேன் அறுப்பேன்.
எதுக்காக அவர் வந்து கமலஹாசனுடைய சங்க அர்ப்பணம் அவர் சொல்லியிருந்தாரு சார்? அவர் என்ன காரணத்துக்காக அவர்
அகரம் சூர்யா ப்ரோக்ராம்ல
அகரம் சூர்யா,
இருங்க சார், நீங்க
அதான் சூர்யா சூர்யாவினுடைய அந்த அகரம் பதினைந்து ஆண்டாவது விழாவில் தலைவர் பேசியதை குறித்து அவர் குறிப்பிட்டு கல்விக்காக தான் அவர் பேசினார். அதை வந்து திரித்து இவங்க வந்து இப்படி பேசியிருக்கிறார்.
கல்வியும் அறிவும் தான் வளர்த்துக்கணும்.
ஓகே, நன்றி. போலாம்,
சார். சினேகன் சார்,
பேசுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன பேசினாரு யூடியூப்ல? என்ன பேசினாரு? என்ன மாதிரியா வந்து
இங்கே வந்து மீடியாவில் எல்லாருமே கேட்டிருப்பீங்க, அதை மீண்டும் எங்க வாயால கேட்குறீங்க. என்னென்ன கேட்டீங்கன்னா, இன்னைக்கு கல்வியை அனைத்து மக்களுக்கும் போய் தடுக்காம சில சக்திகள் வந்து இங்க தடுத்துக்கிட்டே இருக்கு. அந்த சங்கிலியை, அந்த தடுக்கும் சங்கிலியை உடைப்பதற்கு கல்வி மட்டும்தான் உலகின் மிகச்சிறந்த ஆயுதம் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொன்னார். கல்வியை கத்துக்கோங்க, அனைத்து தரப்பு மக்களுக்கும் கல்வி போய் சேரணும், அதனால ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்த முடியும்னு சொன்னாரு. அதை அதை அது அந்த மொழியிலேயே அவங்க வெளிப்படுத்தியிருந்தா இது ஒரு பெரிய விவாதமா வந்திருக்க போதில்லை. ஆனால் அதை குறித்து பதிவு பண்றது வந்து தவறில்லை. ஆனால் ஒரு கொலை மிரட்டல் விடுவதும் உயிருக்கு அச்சுறுத்தல் போவதும் ஒரு அகம்பாவத்தோட உச்சத்துக்கு போய் எங்களால் என்ன எங்களை என்ன செய்ய முடியுங்கிற அந்த ஆதங்கத்தோட பேசியிருப்பதுதான் இன்றைக்கு மக்கள் நீதி மைய தொண்டர்களை மிகவும் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்புக்கு ஏற்படுத்தி இருக்கிறது.
கொலை மிரட்டல்
அது முறைப்படி சட்டப்படி அணுகணும் அப்படிங்கிறதுனால நாங்க வந்து இன்னைக்கு வந்து கமிஷனரை சந்திச்சிருக்கோம். நன்றி.
என்ன சார் சொல்லியிருக்காங்க?
நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
உடனடி உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நன்றி.